Two three start.
ஆத்ம நமஸ்காரம். திருவண்ணாமலை சித்த வித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக ஆத்ம நமஸ்காரம். இந்த மாதம் நிலையத்தோட வரவு செலவு கணக்கை படிக்கிறேன். இந்த மாதம் மொத்த செலவு வந்து நிலையத்தோட செலவு நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இது எல்லாமே நோட்டில் எழுதி வச்சுருக்கிறேன். எப்படி என்னென்ன செலவு எல்லாமே எழுதி வச்சுருக்கிறோம். அன்னதானம் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பொருள் வாங்கணும், எவ்வளோ செலவாச்சுன்றதெல்லாம் நோட்டில் இருக்குது. யாருக்காச்சும் பார்க்கணுன்னா எடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக நன்கொடை கொடுத்து உங்கள் பேரை படிக்கிறேன், அதை கேட்டுக்குங்க. இந்த நன்கொடை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம நிலையத்தின் சார்பாக ஆத்ம நமஸ்காரத்தையும் அவர்கள் குடும்பம் குருவர்களாலும் திருவருளாலும் நலமோடு வாழவும் வாழ்த்துகின்றேன். லீலாவதி சென்னை ஆயிரம் ரூபாய், ஜெயபால் சென்னை ஆயிரத்தி ஒன்று, டிபி சந்திரசேகர் ஐநூறுரூபா. இவர் ஐநூறுரூவா வந்து மார்ச் மாதமும் கொடுத்துருந்தாரு. ஆனால் நம்ம வரவு செலவு கணக்கெல்லாம் படித்த பின்னாடி அந்த பணம் வந்ததுனால அந்த மாதத்தில் அவருடைய பேர் நம்ம படிக்காமல் போயிட்டோம். மகேஷ் தூத்துக்குடி ஐநூறுரூபா, லக்ஷ்மி வேல்ராஜ் யூஎஸ்ஏ, அதாவது நம்ம ராஜா பாபு ஐயா மூலியமாக வந்தது பதினஞ்சாயிரம் ரூபா. Will Vijayan Chennai ஆயிரம் ரூபா, சக்திவேல் துபாய் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா, முரளிதரன் பெங்களூர் அஞ்சாயிரம் ரூபா, எசக்கி ஆனந்த் ராஜபாளையம் ஐநூறுரூவா, ஹரீஷ் பெங்களூர் ரெண்டாயிரம் ரூபா, விஜயானந்த் பாபு பெங்களூர் அஞ்சாயிரம் ரூபா, என்கேஎன் இண்டஸ்ட்ரீஸ் நரேந்திரன் சென்னை, நம்ம சரவணன் ஐயாவோட மூத்த மகன், அவர் சார்பாக அஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு. எஸ் தாமோதரன் சென்னை, இவர் வந்து நம்ம சரவணன் ஐயாவோட இளைய மகன், அவர் நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்கார். ஆக மொத்தம் நமக்கு வரவு வந்த பணம், நன்கொடையாக வந்த பணம் வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா. இந்த நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தோரு ரூபாயில இருந்து செலவு நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா கழித்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தாறு ரூபா கையிருப்பு பணம் இருக்குது இந்த மாதம். இதுதான் இந்த மாதம் வரவு செலவு கணக்கோட விளக்கங்கள். இதில் யாருக்காச்சும் சந்தேகம்னா நீங்கள் கேட்டு தெளிவு பெற்றுக்கலாம். ஆத்ம நமஸ்காரம்.